ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Happy news சொல்லவா சொல்லவா சொல்லவா? எஸ், இந்த இடத்துல நான் முன்னாடிலேருந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் நான் சொல்லிக்கிட்டே இருக்க விஷயம் என்னென்னா, காவேரி வீட்டில் விஜய் இருக்காங்க. விஜய் டெலிவிஷனோட யூடியூப்பில் அந்த ஷார்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 2-3 வீடியோவில் எல்லாருமே இருப்பாங்க. அதாவது சித்தி இருக்காங்க, பாட்டி இருப்பாங்களே, அந்த எல்லா சீன்லேயும் விஜயும் இருக்கார். அதாவது கொடைக்கானலுக்கு அப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது 13ஆம் தேதி ஷூட்டிங்கில் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா விஜயோட ப்ரெசன்ஸ் நிறையா சீன்ஸில் காமிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக மறுபடியும் காவேரி வீட்டுக்கு விஜய் வராங்க. இந்த முறை சாரதம்மா வந்து கூப்பிட்றாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ஏன்னா நிறையா முறை வந்து விஜய் வந்து வருவாங்க, சாரதம்மா வந்து அவரை நிராகரிப்பாங்க. சாரதம்மா வர வேண்டானே சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது விஜய் வந்து சாரதமாவே வர சொல்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கதையோட முக்கியமான பாயிண்ட்டு. ஏதாவது இந்த இவங்களோட பிரிவுக்கு அப்புறம் ஒரு ஹானஸ்ட்டாக ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் இது உண்மையுமே. இந்த இடத்துல வந்து விஜய் நம்ம குமரன் சந்தித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு அப்படிங்கிறத என்னுடைய கெஸ். ஏன்னா இங்கே விஜய் காவேரி வீட்டுக்கு தான் வராரு. ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இங்கே விஜய் வந்து இருக்காரு. ஆனால் சீன் வைஸ் நம்ம பார்க்கலையே பார்க்கலையே நினச்சிட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக 2 ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்தாங்களே, ஃபன்னாக அவங்க ஃபன் ஆக்டிவிட்டீஸ் வீடியோ கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது ரெண்டுலேயும் விஜய் இருப்பார். இது வரைக்கும் விஜய் வந்து காவேரி வீட்டில் இருக்க மாதிரி நமக்கு சீன் வரல. கரெக்டாக மாதத்தோட ஆரம்பத்தில் எடுத்த ஷூட்டோட வீடியோ மட்டும்தான் இருக்குது. அதனால் இங்கே மீண்டும் வர்றார். இதே சேம் ட்ரெஸ்ஸில் இப்போ இந்த ப்ரமோவோட இறுதியில் வந்து விஜய் அந்த காருக்கு பக்கத்தில் உட்காந்துருப்பாங்களே, அதே சேம் ட்ரெஸ்ஸில் இந்த இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த இதுதான் வீட்டில் போய் சித்தி பாட்டிக்கிட்டையும் அவர் கேள்வி கேட்குறாரு. ஸோ ரெண்டு முக்கியமான விஷயமும் நடக்குது. ஓகேவா, சேம் ட்ரெஸ்லேயே அவர் வந்து அங்கே போய் கேட்குறாங்க. ஸோ இது நம்ம கதையோட ஓட்டத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இவங்க எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்னு இருக்குது. ஆனால் சித்தப்பாவும் கூடுதலாக இருக்கனால அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் சித்தி வந்து இது ரிலேட்டடாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, சித்தி வந்து ஒரு டேஞ்சர் ஜோனில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு மோட்டிவ் பண்ணுற மாதிரி அப்படின்ட்டு. அதெல்லாம் அடுத்த விஷயம் தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல விஜய் காவேரி வீட்டுக்கு வராங்க. சாரதம்மா பேசுகிறாங்க. உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போங்கன்னு கூட சொல்லலாம். இது ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல சாரதம்மாவே விஜயை கூப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது ரொம்ப ஒரு நல்ல பாயிண்ட். ஏன்னா அவங்க தான் நிறைய முறை நிராகரிச்சிருக்காங்க. நான் குறிப்பிட்டு திரும்ப திரும்ப சொல்கிறது. ஸோ இதுக்கப்புறம் இந்த ப்ரெக்னன்சி தெரியறது, எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறது அப்படிங்கிறது வரும். ஓரளவுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சாரதம்மாவோட முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு பயந்தெல்லாம் கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு அம்மாவாக அவங்களுடைய முடிவு சூப்பரான ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது தான். எஸ், குழந்தையோடு இருக்கும்போது அவங்களோட தானே வாழ வைக்கணும். அம்மாவுடைய முடிவு சரியான விஷயம். இருந்தாலும் விஜயை கூப்பிட்டு பேசுகிறேங்கிறதும் கரெக்டு தான். கூப்பிட்டு தான் பேசணும். போப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா போமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ விஜய் கன்ஃபார்மாக காவேரி வீட்டுக்கு வராரு. ஆல்ரெடி நம்ம ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் பார்த்துருக்கோம், வீடியோஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அதனால் ஒரு சூப்பரான ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. விகாவோட ரீயூனியனுக்கு காத்திருப்போம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.